பிரித்தானியாவைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் யுக்ரைனில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா, அவர் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். அப்ப முன்னாள் பிரித்தானிய ராணுவ வீரருக்கு யுக்ரைன்ல என்ன அலுவல் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இது சம்பந்தமாக விரிவா விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த முக்கியமான செய்தி உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னாள் பிரிட்டிஷ் ராணுவ வீரர் எப்படி யுக்ரைனுக்கு போனவர் என்று சொன்னா, இந்த யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த சண்டை ஆரம்பிச்ச பிறகு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க யூகேல மட்டுமில்லாமல் உலகம் முழுவதிலும் இருந்து யுக்ரைனை ஆதரிக்கக்கூடியவர்கள் போயிட்டு யுக்ரைனிய ராணுவத்தில் சேர்ந்தது. அதே மாதிரி ரஷ்யாவை ஆதரிக்கக்கூடியவர்கள் போயிட்டு ரஷ்ய ராணுவத்தில் சேர்ந்தது. ரெண்டு தரப்புலையும் வந்து நிறைய பேர் சேர்ந்து இந்த சண்டையில வந்து பங்கு பெற்றினார்கள். ஏன்னு சொன்னா, இப்ப முன்னாள் ராணுவ வீரர்கள் என்று சொன்னா அவர்கள் ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று வீட்டில் இருக்க போர் அடிக்கும் போல இருக்கு. ஓகே, இங்க சண்டை நடக்குது, அப்ப நாங்களும் போய் சண்டையில் இருப்போம் என்று சொல்லி அதுல கொஞ்சம் பேர் செத்து இருக்கணும் இது வரைக்கும். அப்படி இருந்தும் கூட தொடர்ந்து ஆட்கள் போய்க்கொண்டு தான் இருக்கணும். அதுல போன ஒரு ஆள் தான் இந்த ராணுவ வீரர். இவர் எப்போ போயிருக்காருன்னு சொன்னா, போன வருஷம் போயிருக்கார். 2024ஆம் ஆண்டு போய் சேர்ந்திருக்கிறார் யுக்ரைனிய ராணுவத்தில். போய் சொல்லியிருப்பார் போடக்கு, நான் இங்கே பிரிட்டிஷ் ராணுவத்தில் இருந்தேன், எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குன்னு சொல்லி. அப்ப யுக்ரைனிய ராணுவத்தினுடைய ஒரு பகுதி ராணுவத்துக்கு வந்து இவர் வந்து ஒரு மேற்பார்வையாளராகவும் பயிற்சியாளராகவும் போயிருக்கிறார், ட்ரைனிங் கொடுக்கிறது என்று சொல்லி. அப்படியே போயிட்டு ஜாயின் பண்ணி தன்னுடைய கடமைகள் எல்லாத்தையும் செய்கிறார், மேற்பார்வையாளராக பணிபுரிகிறார், பயிற்சி எல்லாம் கொடுக்கிறார், எல்லாம் நல்லா தான் போய்கொண்டிருக்குது. அப்படி போய்கொண்டிருக்கும் போது யுக்ரைனிய புலனாய்வு பிரிவுக்கு ஒரு சில சந்தேகங்கள் வருது, ஒரு சில ரகசிய தகவல்கள் கிடைக்குது. இவர் வந்து யுக்ரைனிய ராணுவ ரகசியங்களை எந்தெந்த இடத்துல வந்து ட்ரைனிங் கேம்புகள் இருக்குது, எந்தெந்த இடத்துல வந்து ராணுவம் அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கிறது, மற்ற மற்ற ரகசியங்கள், ஒட்டுமொத்தத்தில் ராணுவ ரகசியங்கள் எல்லாம் வந்து ரஷ்யாவுக்கு சொல்கிறார். ரஷ்யாவினுடைய புலனாய்வு பிரிவுக்கு வந்து கடத்தி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் வந்து யுக்ரைனிய புலனாய்வு பிரிவுக்கு வந்த பிறகு அவர் வந்து கைது செய்யப்படுறார். கைது செய்து விசாரிக்கும் போது அவர் தன்னுடைய குற்றங்களை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னா, இவர் பணிபுரிஞ்ச இடங்கள்ல இவர் ட்ரைனிங் கொடுத்த பேஸுகள், அந்தந்த பேஸ் எல்லாமே வந்து இவர் இல்லாத நேரமா பார்த்து ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்குது. அப்போ ஒரு சந்தேகம் இருந்தானே, என்ன இவர் வந்து போறார், பிறகு இவர் வந்து போனா பிறகு அந்த இடத்துல தாக்குதல் நடக்குதுன்னு சொன்னா என்று சொல்லி யுக்ரைனிய புலனாய்வு பிரிவு மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிச்சிட்டது. அதுக்கு பிறகுதான் இந்த பிரித்தானியாவினுடைய முன்னாள் ராணுவ வீரர் வந்து கைது செய்யப்பட்டு தற்சமயம் அவருக்கு 12 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய பெயர் விவரங்கள் வந்து வெளிப்படுத்தப்படையில. இவருடைய உளவு தகவல்களுக்காக ஒவ்வொரு மாசமும் ரஷ்ய புலனாய்வு பிரிவு $600 வழங்கி கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே யுக்ரைனிய இராணுவத்தில் ஒரு சம்பளம், பிறகு இந்த தகவல்கள் சொல்றதுக்காக அங்காளி பக்கம் ஒரு சம்பளம் என்று சொல்லி மாசா மாசம் ரெண்டு பக்கத்தாலே நிறைய சம்பளம் வந்திருக்கும் போல இருக்குது. இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இது சம்பந்தமாக பிரித்தானியாவினுடைய வெளியுறவு செயலகத்திட்ட வந்து கேட்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள் கேட்டவர்கள், இந்த மாதிரி ஒரு ஆள் கைது செய்யப்பட்டிருக்கார், என்ன மாதிரி என்று சொல்லி. அதற்கு அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள், இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் அறிந்திருக்கிறோம், எங்களுக்கு வந்து தகவல்கள் கிடைச்சிருக்கு என்று சொல்லி அவர்கள் பதில் வழங்கியிருக்கிறார்கள். வேறு எந்த பதிலும் சொல்லல, வேறு எந்த பதிலும் சொல்லவும் மாட்டார்கள். மற்றது பிரித்தானிய அரசாங்கம் இதில் வந்து தலையிடாது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இவர் ஒரு ஆள் வந்து தேவையில்லாமல் அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்ததுக்கு பிரித்தானிய அரசாங்கம் எந்த வகையிலையும் பொறுப்பெடுக்க முடியாது. எனவே பிரித்தானிய அரசாங்கம் இதில் தலையிட மாட்டுது என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கரீபியன் தீவுகளை ஒரு கலக்கு கலக்கிய மெலிசா புயல் இப்பொழுது படிப்படியாக குறைவடைந்து வருகிறது. அதனுடைய வீரியம் வந்து குறைவடைந்து செல்வதாக சொல்லப்படுகிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜமைக்கா, கியூபா, ஹெய்ட்டி என்று சொல்லி சகல நாடுகளையும் இது தாக்கியிருந்தது. கரீபியன் கடலில் இருக்கக்கூடிய நாடுகளை வந்து தாக்கியிருந்தது. இதுவரை உயிரிழப்புகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 50க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து அதிக மோசமாக பாதிக்கப்பட்டது ஜமைக்கா நாடு. ஏனென்று சொன்னால் இந்த புயல் உருவான இடமே வந்து ஜமைக்காக்கு அண்டிய பகுதியில் தான், கடலில் தான் உருவாகி ஜமைக்கா நாட்டையே வந்து முற்றுமுழுதாக அழித்திருந்தது. ஏராளமான சொத்தழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. உயிரிழப்புகள் வந்து ஒப்பீட்டளவில் குறைவு, ஏனைய புயல்களோட ஒப்படைக்குள்ள ஒப்பீட்டளவில் குறைவு தான் இருந்த போதிலும் கூட சொத்தழிவுகள் பெரிய அளவில் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகள் வந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். இது வந்து தனிய கரீபியன் நாடுகளுக்கு மட்டுமில்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும், எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான். என்னென்னு சொன்னால் இப்போ வந்து தற்போதைய சூழ்நிலையில வந்து இந்த புயல்கள் உருவாகி கொண்டிருக்கு தானே, இது வந்து முன்னைய காலங்களோட ஒப்படைக்குள்ள 4 மடங்கு அதிகமான புயல்கள் இந்த உலகத்தில் உருவாகுதாம். புயல்கள் உருவாகிற எண்ணிக்கை வந்து 4 மடங்காக அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து புவி தொடர்ந்து வெப்பமடைகிறதான் காரணம் என்று சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதை தடுக்கிற முயற்சியில வந்து முதல்ல எல்லோருமே ஈடுபடணும். ஏனென்று சொன்னால் பூமி வந்து தொடர்ந்து வெப்பமாகிக் கொண்டே போனால் இந்த உலகத்தில் எல்லோருடைய இருப்பும் வந்து கேள்விக்குறியாயிரும். எனவே அதுக்கு ஒரு அலுவலை பார்க்கணும் எல்லா நாடுகளும் சேர்ந்து. அடுத்து சொல்ல போற செய்தி ஒரு கவலைக்குரிய செய்தி. இரண்டு நாடுகள்ல கடந்த ஒரு 4-5 நாட்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமானவர்கள் வந்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமானவர்கள். நாங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தில் ரெண்டு இடத்துல பிரச்சனை இருக்குன்னு பார்க்குறோம். ஒன்று வந்து இஸ்ரேல் காசா பிரச்சனை. காசால வந்து தினம் தினம் ஏராளமான மக்கள் வந்து உயிரிழக்கிறது, எல்லா செய்திகளையும் பெறும், நாங்களும் அதை பற்றி கதைக்கிறோம். அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான அந்த போர்லையும் வந்து தினம் தினம் மக்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள், அதை பற்றியும் கதைப்போம். இது ரெண்டை பற்றியும் தான் நாங்கள் பெரும்பாலும் கவனம் செலுத்துவோமே தவிர இந்த உலகத்தினுடைய ஏனைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான மக்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டு நாடுகளையும், அந்த இரண்டு நாடுகளையும் எதென்று சொல்றேன், ஒன்று வந்து சூடான், மற்றது வந்து டான்சானியா. இந்த ரெண்டு நாட்டிலையும் வந்து ஒரே பிரச்சனை, மக்கள் வந்து கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். முதல்ல வந்து சூடான்ல என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். அதிகார போட்டி, இதுதான் பிரச்சனை. அதிகார போட்டி, நீயா நானா நாட்டை ஆள்றேன்னு சொல்லி. அதாவது அங்க வந்து ரெண்டு இராணுவ பிரிவு இருக்காம். அந்த ரெண்டு இராணுவ பிரிவும் முதல் வந்து ஒண்டா தானாம் இருந்ததாம், ஒண்டா சேர்ந்து செயல்பட்டதாம். அப்புறம் அவைக்குள்ள என்ன பிரச்சனையோ தெரியாது, ரெண்டா பிரிஞ்சு நின்று கொண்டு ஆளுக்கு ஒரு பேரை வச்சுக்கொண்டு, இப்போ நீங்க படங்கள்ல பார்க்குற எல்லாம் ஆட்கள் இந்த ரெண்டு பிரிவா பிரிஞ்சு நின்று கொண்டு நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ நாட்டை கைப்பற்றதா நான் நாட்டை கைப்பற்றதா என்று சொல்லி மாறி மாறி சண்டை பிடிச்சு ரெண்டு தரப்பும் சேர்ந்து அடிபட்டு ரெண்டு தரப்பையும் சேர்ந்த இராணுவத்தினர் அல்லது ரெண்டு தரப்பையும் சேர்ந்த உறுப்பினர்கள் கொல்லப்பட்டால் அது வேற பிரச்சனை. ஆனால் இவர்கள் சுடுறது முழுக்க அப்பாவி பொதுமக்களை வந்து சுட்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாசத்திலிருந்து இந்த யுத்தம் வெடிச்சு நடந்து இருக்குது. இதுவரைக்கும் 1,50,000 பேர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்ப 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் என்று சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் என்று சொல்லுங்கவன். இந்த 2.5 வருஷத்துல 1.5 லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த ரெண்டு தரப்புக்கு இடையில ஏற்பட்ட மோதல் காரணமாக. அதுலேயும் பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு 3 நாட்கள்ல 500க்கும் அதிகமான பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சூடான்ல வந்து ரெண்டு தரப்பு, ரெண்டு ஆயுத குழுக்கள், ரெண்டு தரப்பினருக்கும் இடையிலான மோதல் காரணமாக இப்படியான பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது சூடான்ல, அதுவும் ஒரு ஆப்பிரிக்க நாடு தானே. அதே மாதிரி இன்னும் ஒரு ஆப்பிரிக்க நாடு தான்சானியா, அங்கேயும் இதே பிரச்சனை தான். தான்சானியாவில் என்ன பிரச்சனைன்னு சொன்னா அங்கேயும் கடந்த 2 நாட்கள்ல வந்து 800க்கும் அதிகமான பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா தான்சானியால வந்து கிட்டத்தட்ட ஒரு எலெக்ஷன் ஒன்று நடந்தது, தேர்தல் ஒன்று நடந்தது, பொது தேர்தல். அந்த தேர்தலில் வந்து ஏற்கனவே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து வெற்றி பெற்றது. அந்த கட்சியினுடைய பேர் விவரங்கள் இருக்குது, வெற்றி பெற்றவர்களுடைய பேர் விவரம் எல்லாம் இருக்குது. எனவே அந்த பேர் விவரங்களை பாடமாக்குறதை விட சம்பவம் என்னன்றதை தெரிஞ்சு கொள்றதுதான் முக்கியமானது. இதுதான் விஷயம். ஏற்கனவே ஆளும் கட்சியாக இருந்த ஒரு கட்சி வந்து திரும்பவும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்லினோம்னு சொன்னா இந்த தேர்தல் வந்து முறையற்ற தேர்தல், ஆளும் கட்சிக்கு சார்பாக நடத்தப்பட்ட தேர்தல், லஞ்சம் ஊழல் மலிந்த தேர்தல் என்று சொல்லி எதிர்கட்சிகள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தும் போது நாடு முழுக்க அந்த எதிர்கட்சிகள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி ஆளுங்கட்சி வந்து இராணுவத்தை ஏவி விட்டு துப்பாக்கி சூடு நடத்தித்தான் இவ்வளவு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு 2 நாட்கள்ல வந்து 800 பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தான்சானியா நாட்டில். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா உலகம் கவனிக்கல. இப்ப ஆப்பிரிக்கான்னு சொன்னாலே ஜென்ரலாகவே வந்து யாருமே கவனிக்க மாட்டார்கள். ஆனால் கவனிக்காமல் விடும்போது தான் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியாக ஏராளமான பொதுமக்கள் உயிரிழந்து கொண்டே இருக்கின்றார்கள். என்ன இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்று சொன்னா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகம், மனித உரிமை காப்பகம் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையிலேயே மனித உரிமைக்காக நிறைய அமைப்புகள் இருக்குது. அது ஒரு பக்கம். பிறகு சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் என்று சொல்லி நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்குது. இவை எல்லாரும் என்ன செய்யணும், என்ன செய்யணும்ன்றதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. எந்த ஒரு நாட்டிலையும் யுத்தம் நடந்து மக்கள் எல்லாம் செத்து எல்லாரையும் புதைச்சு அடக்கம் பண்ணினா பிறகுதான் இந்த அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே போகும், போயிட்டு சமாதானத்தை கொண்டு வரோம், அமைதியை கொண்டு வரோம்னு சொல்லி. ஏன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே இப்போ உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த ஒரு மனிதர் தானே. அப்போ இப்படியான சம்பவங்கள் நடக்காக்க முதலே தடுத்து நிறுத்த வேண்டியானே, மக்களை சாக விடாம காப்பாற்ற வேண்டியானே. ஏன்னு சொன்னா இப்போ அமெரிக்காவினுடைய புலனாய்வு பிரிவுக்கு தானே அவர்கள் இல்லாத ஒரு நாடு இருக்கா அந்த உலகத்தில்? இல்லையேன. எல்லா நாட்டிலையும் எல்லா அரசியல் எல்லாம் தெரியும் அவர்களுக்கு. தான்சானியாலையும் இருப்பார்கள், சூடான்லையும் இருப்பார்கள், எல்லா நாட்டிலையும் இருந்து கவனிச்சு கொண்டே இருப்பினம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி. அப்போ ஒரு சண்டை ஒன்று வரப்போகுதுன்னு சொன்னால் அதை முற்கூட்டியே தடுக்க வேண்டியதுதானே. ஏன் இந்த நாடுகள் வந்து அப்படி செய்கிறீல்ல, ஏன் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைப்புகள் வந்து இப்படி செய்கிறீர்கள்ன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எல்லாம் நடந்து முடிஞ்சா பிறகுதான், எல்லாரும் செத்து முடிஞ்சா பிறகுதான் அங்கே போவினம் அமைதியை கொண்டு வரோம், சமாதானத்தை கொண்டு வரோம் என்று சொல்லி, அதுதான் ஏன் என்று சொல்லி விளங்குதில்லை. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.